பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு எப்படி இருக்கும்? ரசிப்புத்தன்மை நிறைந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை வாழ்வில் சாதிக்க துடிக்கும் உங்களுக்கு கடந்த காலங்களில் உங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேற தடைகள் வந்து இருந்தது. உங்களுடைய லட்சியத்தை அடைய விடாமல் தடங்கள் வந்து ஏற்பட்டது. வரப்போகும் புதிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு உங்களுக்கு பிரமிக்கத்தக்க ஒரு வளர்ச்சியை வந்து தரும். வாழ்வில் முன்னேற்றத்தை வந்து தரும். உத்தியோகத்தில் செய்யக்கூடிய தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து விலகும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை மேலிடம் வந்து பாராட்டும். மேலதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சிலருக்கு அரசு வேலை வந்து கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு உத்தியோகம் வந்து அமையும். வேலை மாற்றம், அனுகூலமான ஒரு இடப்பெயர்ச்சி வந்து ஏற்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருப்பதால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். தெய்வ அனுகூலம் வந்து அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை வந்து ஏற்படும். சுப காரியங்கள் நிகழும். அடகு வைத்த சொத்துக்கள் நகைகளை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். பிள்ளைகளால் ஆதரவு, மன நிம்மதி வந்து ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் வந்து கைகூடும். கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து வரும். தாராளமான பண வரவு வந்து ஏற்படும். நீதிமன்ற வழக்குகளில் வந்து வெற்றி ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் வந்து ஏற்படும். சொந்த வீடு, நிலம், ஃபார்ம் ஹவுஸ் வாங்கும் யோகம் வந்து ஏற்படும். சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய பணம் ஆதாயம் வந்து கிடைக்கும். பங்குச் சந்தையில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். கூட்டு தொழில் மேன்மை தரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், ரேவதி, பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் அனுகூலங்கள் வந்து ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி, மார்ச், மே, ஜூன் மாதங்களில் மிக அதிகமான ஒரு பண வரவு வந்து ஏற்படும். மேலும் ரிவார்ட்ஸ், இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ப்ரமோஷன் போன்றவை வந்து கிடைக்கும். ஏப்ரல், ஜூலை மாதங்களில் வேலை மாற்றம் வந்து ஏற்படும். பிப்ரவரி, March, May, June, August, September மாதங்களில் சொந்த வீடு, ஃபிளாட், அப்பார்ட்மெண்ட், பைக், கார் வாங்கும் யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய லேண்ட் ரிஜிஸ்டர் செய்யக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். புதிய நகைகள் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் வந்து ஏற்படும். அதிர்ஷ்டமான எண் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, வெள்ளை. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் வைரம், மரகத பச்சை. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட ஹோரை புதன், சுக்கிரன். அதிர்ஷ்டமான தெய்வம் மகாலட்சுமி.